சாரு, எங்கடி கிளம்பிட்ட காலையிலேயே?
இல்லத்த, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்னது முடிவு எடுத்துட்டியா? என்ன முடிவுடி?
நான் ஐடிக்கு வேலைக்கு போக போகிறேன் அத்தை. அதான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன்.
என்னது ஐடிக்கு வேலைக்கு போறியா? ஏண்டி நல்லா யோசிச்சு தான் பேசுறியா?
அத்தை, நான் நல்லா யோசிச்சிட்டேன் அத்தை. நான் ஐடிக்கு தான் வேலைக்கு போகணும். நானும் இந்த உலகத்தில் ஏதாவது சாதிக்கணும்ல அத்தை.
அடியே, சாதிக்கிறதெல்லாம் சரிதான். 9வது படிச்சுட்டு ஐடியில் யாரையும் வேலை தருவா? மண்டையில கிண்டையில உனக்கு அடிபட்டுச்சா?
அதெல்லாம் இல்லத்த, நான் ஐடிக்கு தான் வேலைக்கு போவேன், போயே தீருவேன். நான் சாதிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன் அத்தை.
நீ நான்லாம் பேசினா சரிப்பட்டு வரமாட்டே. இரு, உன் புருஷனே கூப்பிடுறேன். ஏ கமலு, கமலு, சீக்கிரம் வாடா.
அம்மா, என்னம்மா கூப்பிட்ட? என்ன விஷயம்? எதுவும் பிரச்சனையா? சொல்லுமா.
அடே, எனக்கு பிரச்சனை இல்லடா, உன் பொண்டாட்டிக்கு தான் பிரச்சனை. ஐடிக்கு வேலைக்கு போறாளாண்டா, என்னன்னு கேளு அவள்கிட்ட.
என்னம்மா சொல்கிற? ஐடிக்கா? இரு, என்னன்னு நான் கேட்குறேன். சாரு செல்லம், என்ன செல்லம் திடீர்னு ஐடிக்கு வேலைக்கு போவேங்கிற? செல்லம், என்னன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? 9வது படித்தவங்களுக்கெல்லாம் ஐடியில் வேலை கொடுக்க மாட்டாங்க செல்லம், புரிஞ்சுக்க செல்லம்.
ஆஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் ஐடிக்கு தான் வேலைக்கு போவேன். வாங்க இன்டர்வியூ போகலாம். ஏன்னா என் தங்கச்சியும் ஐடியில் தாங்க வேலை பார்க்குறா. நானும் ஐடியில் தான் வேலை பார்ப்பேன். சீக்கிரம் வாங்க போகலாம்.
இப்படி தாண்டா இவ புரியாம அப்பா இருந்து பேசிக்கிட்டு இருக்கா. என்னால முடியல, அதனால தான்டா உன்னைய கூப்பிட்டு விட்டேன். என்னன்னு கேளு நீயே உன் பொண்டாட்டிட்ட.
சாரு செல்லம், குட்டி செல்லம் படிச்சிருக்கு செல்லம், அதனால அது ஐடிக்கு வேலைக்கு போகுது. நீ படிக்கல செல்லம், அதனால ஐடியில் வேலை தரமாட்டாங்க செல்லம். சரியா செல்லம்? புரிஞ்சுக்க செல்லம்.
ஆஹா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஐடிக்கு தான் வேலைக்கு போகணும். நான் ஐடி வேலை தான் பார்ப்பேன். நீங்கள் வாங்க, வந்து என்னை சேர்த்து விடுங்க.
ஏடி, அது என்ன ஸ்கூலா வந்து பிள்ளைய சேர்க்குற மாதிரி சேர்க்கறதுக்கு? அது கம்பெனிடி.
அம்மா, என் செல்லத்துக்கிட்ட இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாதம்மா. என் செல்லத்துக்கிட்ட பக்குவமாக சொல்லி புரிய வைமா. ஏன்னா என் செல்லம் பாவம்மா, ஒன்றுமே தெரியாது, அவ குழந்த மாதிரிம்மா.
சரி சரி, அழுகாத, ஃப்ரீயா விடு, நானே உனக்கு ஹெல்ப் பண்ணி தொலைகிறேன். என்ன பண்றது, பெத்துட்டேன்ல உனைய. சரி சாரு, நீ ஐடிக்கே வேலைக்கு போ, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லிடு. பதில் சொல்லிட்டீன்னா நீ ஐடிக்கு வேலைக்கு போ, இல்லாட்டினா நீ வீட்டில் தான் இருக்கணும், சரியா?
அத்தை, என்னையெல்லாம் சாதாரணமாக நினைக்காதீங்க அத்தை. நான்லாம் பெரிய ஆள். எங்கள் அப்பா என்னை 9வது வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு தெரியுமா? என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, கரெக்டாக டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவேன்.
ஆமாம் செல்லம், நீ எது கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவ செல்லம். எனக்கு தெரியும் செல்லம், நீ புத்திசாலி தானே.
ஐயோ, இந்த மொட்டை வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறான். சாரு, நான் கேள்வி கேட்குறேன், பதில சொல்லு. இந்த உலகத்திலேயே முதல்ல ஆரம்பிச்ச IT company எது சொல்லு பார்க்கலாம். அதை யார் ஆரம்பிச்சாங்க?
அத்தை, இந்த உலகத்திலே மொத மொத IT company யார் ஆரம்பிச்சாங்கன்னா என்னைய மாதிரி சாதிக்கணும்னு துடிக்கிற ஒரு பெண்மணி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க அத்தை.
ஏடி, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம இவ ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா புதுசா. கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்றீ. ஏ மொட்டை, நீ இங்கிட்டு திரும்புடா, அப்படியே பொண்டாட்டியே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
அம்மா, என் செல்லம் கரெக்டாக பதில் சொல்லிச்சா? உண்மையிலேயே என் செல்லம் மாதிரி சாதிக்க துடிக்கணுங்கிற ஒரு பெண்மணி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏம்மா, சரியாக தானே இருக்கும்? நீ சொல்லு.
ஏ மொட்டை, இஷ்டத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும். முத கேட்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க.
அம்மா பொறுமையா இருமா, என் செல்லம் யோசிச்சு சொல்லும். செல்லம் யோசிக்காத செல்லம், நீ சாதிக்க துடிக்கிற ஒரு பொண்ணு தானே, கண்டிப்பாக உனக்கு பதில் தெரியும் செல்லம். சொல்லு செல்லம், சொல்லு சொல்லு செல்லம்.
ஏங்க எனக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் அப்படியே அத்தைகிட்ட சொல்லிடுறேன்.
வாய்ப்பில்லை செல்லம், வாய்ப்பில்லை. தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நான் எப்பயும் சொல்லியிருப்பேன்ல.
அடியே சாரு, இந்த மொட்டைக்கு அந்த அளவு அறிவெல்லாம் கிடையாதுடி. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாது, நீ பதில் சொல்லு.
சரித்த, எனக்கு பதில் தெரிலத்த, நீங்களே சொல்லுங்க அத்தை.
சரி சொல்றேன் கேளுங்க. உலகத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச IT company பேரு IBM. இந்த நிறுவனத்தை 1911வது வருஷம் அமெரிக்காவில் இருக்க நியூயார்க் சிட்டி அப்படிங்கிற இடத்துல தொடங்கினாங்க. IBMோட விரிவாக்கம் என்ன தெரியுமா? International business machines corporation. இதுவே தெரியல, இவெல்லாம் ஐடிக்கு வேலைக்கு போறாளாம். போய் வேலையை பாரு போய்.
அத்தை எனக்கு ஒண்ணுமே தெரியலத்த.
டேய் நவர்றா கொஞ்சம் அங்கிட்டு. சாரு அழுகாத சாரு, நமக்கு தான் சம்பாரிச்சு போட மொட்டை இருக்கான்ல, அப்புறம் என்ன நமக்கு என்ன கவலை? சம்பாரிச்சு போடுறத நல்லா செலவு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பியா? அதை விட்டுட்டு வெயில்ல போய் வேலை பார்க்குறேன், ஐடிக்கு வேலைக்கு போறேன், இதெல்லாம் என்னடி பேச்சு? வா உள்ள போய் சாப்பிடலாம்.
அத்தை நீங்க சொல்றதும் கரெக்டு தான் அத்தை, நீங்க தான் கரெக்டா பேசுறீங்க. சரி வாங்க போலாம்.
சாரு செல்லம், நீ எதுக்கு கவலைப்படுற செல்லம்? நான் இருக்கேன் செல்லம், நான் உன்னை படிக்க வைக்கிறேன். நீ நல்லா படித்து ஐடிக்கு வேலைக்கு போய் கை நிறையா சம்பாதிப்பியான், நம்ம நல்லா இருப்போமா? என்ன செல்லம், ஓகேவா?
ஐயா படிப்பா? எனக்கு படிப்பு வரலன்னு எங்க அப்பா ஸ்கூலை விட்டே நிப்பாட்டினாரு. மறுபடியும் நீங்க படிப்புங்கிறீங்க. வேணாம் வேணாங்க, நான் வீட்லயே இருக்கேன்.
டேய் மொட்டை, அவளை எங்கடா வேலைக்கு போக சொல்லிக்கிட்டு இருக்க? நீ முதல் கிளம்புடா வேலைக்கு, போய் நல்லா நிறைய சம்பாரிச்சு கொண்டு வாடா. நீ வா சாரு, நம்ம உள்ள போலாம்.
கடவுளே, இந்த கொடுமையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. சரி வேலைக்கு போவோம், என்ன பண்ணுறது? மக்களே நான் போயிட்டு வரேன் மக்களே. நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.